Pyramid ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் P M C Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
நிகழ்காலத்துல இருக்கும்போது கிடைக்கிற அந்த வெற்றிடத்துல மிகப்பெரிய பரிசுகள் இருக்கு அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. உடல் உணர்வா அது வலி ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றதுக்காகவும் எல்லாமா சேர்ந்து அங்க ஒரு ஈகோ கிரியேட் ஆகி என்ன பண்ணுது, அந்த அவமானத்தை மூடி மறைக்க முயற்சி பண்ணுது. சோ இந்த மூன்று நிலைகளுமே வந்துட்டு ஒவ்வொன்னுத்துக்கும் தொடர்புடையது. மனம், அதுக்கப்புறம் உடல், அதுக்கப்புறம் ஆன்மா, அதுக்கப்புறம் எல்லையற்ற சைத்தன்யம். அந்த தியானத்துல கூட நம்ம தூங்கினாலும் சரி, எண்ணங்கள் அற்ற நிலையில இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்வான நிலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சோ இந்த மூச்சை நாம கவனிக்கிறதன் மூலமா இயல்பாவே நாம வந்துட்டு நம்மளுடைய ஆன்மாவை, அவங்க சொல்ற வெற்றிடத்தை நம்மளால போய் ரீச் பண்ண முடியும். அதுக்கு தடையா இருக்கிற இந்த மனதை நாம காலியாக்கணும். அத காலியாக காலியாக நமக்குள்ள அந்த அமைதி கிடைக்கும், அந்த கனெக்டிவிட்டி கிடைக்கும். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ் தௌசண்ட் சீட்ஸ் ஆஃப் ஜாயில இருந்து நம்ம தொடர்ந்து இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். மனம் வந்துட்டு எப்பயுமே ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டே இருக்கும். ஒண்ணு பழச நினைக்கும், இல்லைன்னா எதிர்காலத்தை நினைச்சிட்டு இருக்கும். ஏன் அப்படி நினைச்சிட்டே இருக்கு அப்படின்னா, நிகழ்காலத்துல இருக்கும்போது கிடைக்கிற அந்த வெற்றிடத்துல மிகப்பெரிய பரிசுகள் இருக்கு அப்படிங்கிறது அதுக்கு தெரியாது. ஒரு முறை நிகழ்காலத்துல அந்த வெற்றிடத்துல இருக்கிற சந்தோஷத்தை அனுபவிச்சு அனுபவிச்சது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நிம்மதியா நிகழ்காலத்துல இருக்க கத்துக்கும். மனம்தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. அந்த மனதை வந்துட்டு நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா எண்ணமற்ற நிலைக்கு எடுத்துட்டு போகணும். அப்ப அது வந்துட்டு நிகழ்காலத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சரஸ்வதி தேவி. மத்தவங்களுக்கு ஏதாவது கெட்டது நடந்தா எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வருதே, அது ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய ஈகோ. இந்த ஈகோவால உங்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே மறைக்கப்படும். உங்களுடைய வலிகள் கூட மறைக்கப்படும். ஈகோ வந்துட்டு உங்களுடைய எண்ணங்களால, உங்களுடைய உணர்ச்சிகளால, உங்களுடைய உடல் உணர்வுகளால ஏற்படுது. இது உடலின் உணர்வுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த உடலுக்கு கூட வலிகள் இருக்கு, சந்தோஷப்படுது, குளிருக்கு நடுங்குது, வெயில காயுது. சோ எல்லா உணர்வுகளும் இந்த உடலுக்கு கூட இருக்கு. அந்த உணர்வுகளும் இந்த மன உணர்வுகளும் எண்ணங்களும் சேர்றதால நமக்குள்ள ஈகோ ஒண்ணு கிரியேட் ஆகுது. பிரச்சனையால நாம அவமானப்படுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அடுத்தவங்க கிட்ட அதை சொன்னா நமக்கு அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணம் சொல்லுது. நமக்குள்ள இருக்கிற எமோஷன் வந்துட்டு அதை தடுக்குது. நம்மளுடைய உடல் உணர்வா அது வலி ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றதுக்காகவும் எல்லாமா சேர்ந்து அங்க ஒரு ஈகோ கிரியேட் ஆகி என்ன பண்ணுது, அந்த அவமானத்தை மூடி மறைக்க முயற்சி பண்ணுது. இன்னொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆண்கள் ஆஹ் அழக்கூடாது, பெண்கள் சிரிச்சு பேசுனா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழக்கத்துல சொல்ல ஒரு விஷயம். சோ இந்த ஆண்கள் அழக்கூடாது அப்படின்றதால அவங்களுடைய துக்கங்களை என்ன பண்றாங்க அவங்க அப்படின்னா மறைச்சு வைக்கிறாங்க. ஆண்னா கம்பீரம், எல்லா இடத்துலயும் தலை நிமிர்ந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன பண்றாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற வலிகளை கூட அவங்க வெளியே காட்டிக்காம இருக்காங்க. அதே போலதான் பெண்கள் கூட சிரிச்சா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக பெண் வந்துட்டு ரொம்ப சைலண்டா இருக்கணும். இல்லைன்னா எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்க, இப்படிப்பட்ட ஒரு பொண்ணா அப்படின்னு எல்லாரும் அவமானப்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அத மூடி மறைக்குது. இன்னொரு இடத்துலயும் இந்த ஈகோ வேலை செய்யுது. நான் ஏன் மத்தவங்களுக்கு நான் என்ன குறைஞ்சவனா அப்படின்னு சொல்லிட்டு எதையும் விட்டு கொடுக்க முடியாம கூட செய்யுது அந்த ஈகோ வந்து. ஆனா ஒரு சில நேரங்கள்ல இந்த ஈகோ வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். யாருக்காவது கஷ்டம் வந்தா நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம் வருது இல்லையா, அது அந்த ஈகோவால வர்ற மகிழ்ச்சி. ஆனா இந்த மகிழ்ச்சி எப்படிப்பட்டதுன்னா தற்காலிகமானது. நிரந்தரமான மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மாவின் உணர்வுகள்ல நாம இருக்கும்போது நம்மளுடைய மகிழ்ச்சி அளவற்றதா இருக்கும், எல்லையற்றதா இருக்கும். எந்த இடத்துலயும் யாருக்குமே துன்பத்தை கொடுக்கக்கூடியதா இருக்காது. இந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற ஈகோ குறைஞ்சிடும். மூன்று தத்துவங்கள் அப்படிங்கிற தலைப்புல அதுக்கு அடுத்த சாப்டர் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த ஆன்மீக ஞானம் அப்படிங்கிறது என்னுடைய ஆன்மாவுக்கு முன்னேற்றத்தை எப்படி கொடுக்கும்? அப்ப சரஸ்வதி தேவி சொல்றாங்க, உங்களுடைய சைத்தன்யம் பல அடுக்குகள்ல இருக்கு. எந்த லேயர் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் லேயர் என்ன இருக்கு அப்படின்னா, எங்க பார்த்தாலும் பறந்து விரிந்து ஒவ்வொரு நிமிடமும் தன்னை விரிவடைய செய்து கொண்டிருப்பது அந்த வெற்றிடம் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து இருக்கிறது நம்மளுடைய அங்கிருந்து என்ன வருது, வெளிவருது, ஆன்மாவின் உணர்வுகள் வெளியே வருது. அது வந்துட்டு செகண்ட் லேயர். எத்தனையோ நட்சத்திரங்கள், கேலக்சிகள், தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள், தெய்வங்கள், நம்மளுடைய பூர்ணாத்மாக்கள், இப்படி எல்லாமுமே அங்கிருந்து வெளிப்படுது. உடல் உணர்வுகள், இது மூன்றாவது அடுக்கு. நாலாவது அடுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா மனதின் உணர்வுகள். இப்ப எல்லையற்ற சைத்தன்யம், அதுக்கு அளவுங்கிறது கிடையாது, ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அதுக்கு அடுத்து இருக்கிற ஆன்மாவின் உணர்வுகள் அப்படிங்கிறது நாம ஒரு கற்பனைக்காக ஒரு பெரிய கடல் அளவுன்னு வச்சுக்கலாம். மூணாவதா இருக்கிற உடல் உணர்வுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஏரி. நான்காவதா இருக்கிற மனதின் உணர்வுகள் அப்படிங்கிறது ஆஹ் ஐஸ் ஐஸ்னா கூட என்னன்னா மேல இருக்கிற நுனி பகுதி அப்படின்றாங்க. ஒரு சின்ன பீஸ் தான் மனதின் உணர்வு. அதை விட கொஞ்சம் பெருசு உடலின் உணர்வு, அதை விட பெருசு ஆன்மாவின் உணர்வு, அதை விட பெருசு எல்லையற்ற சைத்தன்யம். இப்ப காலநிலை மாற்றத்தால என்ன ஆகுது? ஆஹ் ஒரு ஏரி, அதாவது ஐஸ் கரைஞ்சி ஏரியாகி அந்த ஐஸ் கட்டிகள் அதுல மிதக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த மிதக்கும் போது மேல கொஞ்சமா மிதக்கும் இல்லையா, அந்த நுனி பகுதி தானே மிதக்கும், மீதி எல்லாம் அந்த தண்ணிக்குள்ளார இருக்கும். சோ அந்த மேல இருக்கிற அந்த மனம் வந்துட்டு கான்சியஸ் மைண்ட். அதுக்கு கீழே அந்த தண்ணிக்குள்ளார இருக்கும் இல்லையா, அதனுடைய பனி மேல இருக்குன்னா அதனுடைய மொத்த ஐஸும் கீழே கீழே இருக்கும், அதனுடைய மலை அப்படிங்கிறது கீழே இருக்கும். அதை தான் நாம என்ன சொல்றோம், சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்றோம். அதை விட இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கிறது அன்கான்சியஸ் மைண்ட்னு சொல்லுவோம். கான்சியஸ் மைண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, நாம தினசரி செய்யற வேலைகள்ல நாம ஈடுபடும் போது நம்ம மனம் செய்யற வேலைகள் கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், அது நம்மளுடைய பிறவிகள்ல இருந்து வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே எங்க இருக்குன்னா சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கு. அதுக்கும் கீழே அன்கான்சியஸ் மைண்ட் இருக்கு, அது உணர்வற்ற மனம். சோ அங்க இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுல எது எதை விட பெரியது? கான்சியஸ் மைண்டை விட சப்கான்சியஸ் மைண்ட் பெரியது, சப்கான்சியஸ் மைண்டை விட அன்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது இன்னும் பெருசு. சோ அது மாதிரி இப்படி ஒண்ணுத்தை விட ஒண்ணு ஒண்ணு பெருசாவே போயிட்டு இருக்கும். நம்மளுடைய செல்லை விட நம்மளுடைய உறுப்புகள் பெருசு, உறுப்புகளை விட உடல் அப்படிங்கிறது பெருசு, இந்த உடலை விட இந்த பிரபஞ்சம் இன்னும் பெருசு. அது போலதான் நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது இங்க இருக்கு அப்படின்னா உடலின் உணர்வு கொஞ்சம் மேல, அதை விட இன்னும் கொஞ்சம் மேல இருக்கிறது ஆன்மாவின் உணர்வு, அதுக்கப்புறம் இன்னும் எல்லாமுமா இருக்கிறது எல்லையற்ற சைத்தன்யம். அப்ப நம்மளுடைய மனம் எவ்வளவு சின்னது அப்படிங்கிறத யோசனை பண்ணி பாருங்க. இவ்வளவு குட்டியான இந்த மனசை வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளவு பாடுபடுறோம். ஒரு உடல் இருக்குன்னா அதுக்கப்புறம் கோடிக்கணக்கான செல்கள் அதுக்குள்ளார இருக்கு, அதே போல கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு சயின்ஸ் கூட சொல்லி இருக்கு. சோ இந்த மூன்று நிலைகளுமே வந்துட்டு ஒவ்வொன்னுத்துக்கும் தொடர்புடையது. மனம், அதுக்கப்புறம் உடல், அதுக்கப்புறம் ஆன்மா, அதுக்கப்புறம் எல்லையற்ற சைத்தன்யம். சோ நம்ம இங்க வந்துட்டு ஒவ்வொரு அடுக்கையும் நாம தாண்டும் போது நம்மளுடைய எல்லையற்ற சைத்தன்யத்துக்கு கூட நாம இணைய முடியும். இததான் அவங்க சொல்றாங்க. ஓகே, நீங்க சொல்றது சரி. அவருக்கு இன்னமும் டவுட்டா இருக்கு, அவ்வளவு சிறியதா மனம் அப்படிங்கிறது. ஏன்னா மனதால தானே நம்ம இந்த அளவுக்கு பாடுபடுறோம். இந்த உடல் கண்ணுக்கு தெரியுது, இத்தனோண்டு தான் இருக்கு அப்படின்னு ஒரு அளவு வச்சுக்கிறோம். ஆனா மனசு வந்துட்டு ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னு நாம நினைக்கிறோம். மனதோட எல்லா சிந்தனைகளாலையும் இந்த உலகமே உருவாயிருக்கிறதாலையும் நாம மனசை வந்துட்டு அதுதான் நினைச்சிரோம். ஆனா ஆன்மாவின் உணர்வு வேறு, மனம் வேறு, உடலின் உணர்வு வேறு அப்படிங்கிறத நீங்க பிரிச்சு பாத்தீங்க அப்படின்னா மனம் அப்படிங்கிறது ரொம்ப குட்டியானது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிடும். உடல் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு எல்லைக்குட்பட்டு இருக்கு. திருமந்திரத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா, உடல் ஒரு பெருங்கோவில் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா இந்த உடலை கூட நாம கவனிக்கணும். சோ இந்த மனதை விட பெரிதான அந்த உடல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இப்படி மனதை விட பெரியதாக இருக்கிற அந்த உடலுக்கு, அந்த நிலைக்கு நாம எப்படி போகிறது? ஏன்னா ஃபர்ஸ்ட் மனம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் உடலின் உணர்வுகள் இருக்கு, அதை விட பெரிய அடுக்கா இருக்கு. இந்த மூணு சிறிய அடுக்குகளும் பெரிய அடுக்குக்குள்ள போயிட்டு ஐக்கியமாயிடும். அப்படின்னா இந்த அடுக்க நாம எப்படி தாண்டறது, மனம் அப்படிங்கிறத நாம எப்படி தாண்டறது? இதுக்குள்ளதான் நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கு, உணர்ச்சிகள் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டிய ஈகோ இருக்கு, ஞாபக சக்தி இருக்கு, நம்மளுடைய புத்தி கூட அதுக்குள்ளதான் இருக்கு. அப்படிப்பட்ட மனதை எப்படி நாம சரி செய்யறது? மனதாலதான் நாம எல்லாத்தையும் இங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் நாம நினைக்கிறோம். ஆனா சரஸ்வதி தேவி சொல்றாங்க, மனம் அப்படிங்கிறத கரைக்கக்கூடிய சக்தி உங்க உடலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு இன்னொரு கேள்வி வருது இல்லையா, எப்படி அத நாம சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம அப்பயே பார்த்தோம், மனசுக்கு மூன்று நிலைகள் இருக்கு, conscious mind, subconscious mind, unconscious mind எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமும் சேர்ந்ததுதான் மனம் அப்படிங்கிறது. இது எல்லாத்தையுமே நாம சரி செய்யக்கூடிய சக்தி உடலுக்கு இருக்கு அப்படின்னா அது எப்படி செய்யும் அப்படின்னா அதுக்கு சொல்றாங்க, உங்க உடலுக்கு யோகா, மூச்சு பயிற்சிகள், அதுக்கப்புறமா மந்த்ரா, தந்திரா, இது போல பயிற்சிகளை உங்க உடல் மூலமா நீங்க செய்யும் போது மனம் அந்த உடலுக்குள்ள கரைந்து விடும் அப்படின்னு சொல்றாங்க. தினமும் ஒரு யோகா, ஏதாவது ஒரு எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி மீன்ஸ் தியானம், சில மந்திரங்கள் உச்சாரணை பண்றது, இல்லைன்னா தந்திரா. சோ இந்த பயிற்சிகளை நீ இந்த உடல் செய்யும் போது மனம் அப்படிங்கிறது இயல்பாகவே உடலுக்குள்ள கரை, அதுக்கு தடையா இருக்கிற இந்த மனதை நாம காலியாக்கணும். அத காலியாக காலியாக நமக்குள்ள அந்த அமைதி கிடைக்கும், அந்த கனெக்டிவிட்டி கிடைக்கும் சொல்லிட்டு அந்த தூக்கம் கூட எவ்வளவு நல்லது அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு புரிஞ்சுக்கும். ஏன்னா அந்த மைண்ட் வந்துட்டு நிச்சலமான நிலையில இருக்கு, எந்த எண்ணங்களும் இல்லாத நிலைக்கு அது போகுது. அந்த தியானத்துல கூட நம்ம தூங்கினாலும் சரி, எண்ணங்கள் அற்ற நிலையில இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்வான நிலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஆனா நாம என்ன பண்றோம்? எண்ணங்கள் வந்தது, ஏதேதோ வருது, அப்பதான் என்ன யாராவது கூப்பிடுறாங்க, அப்பதான் வந்துட்டு என்ன எறும்பு கடிச்சது, கொசு கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? தியானத்தை விட்டுடுறோம். ஏன்னா ஏன் விட வைக்குதுன்னா மனம் வந்துட்டு வெறுமையா இருக்கிறத நினைக்காது. இத்தினுண்டு மனம் எல்லாத்தையுமே தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்க நினைக்குது. ஆனா அதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். எங்க முயற்சி பண்ணணும்? உங்க உடல் மூலமா தான் நீங்க அதுக்கு முயற்சி பண்ணணும். அப்ப என்ன ஆகுது? மனம் கரைந்து போகும். உடல் வேற, ஆன்மா வேற, எல்லையற்ற சூன்யம் அப்படிங்கிறது வேற. எல்லாத்தையுமே பிரிச்சு காட்டுது நம்மளுடைய மனம். ஆனா எப்போ அந்த மனம் உடலுக்குள்ள கரைந்து போகுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது? ஃபர்ஸ்ட் லேயரை நம்ம தாண்டிடுறோம். உடல் உணர்வுகள் நமக்கு புரியும் போது ஆன்மா கனெக்ட் ஆயிடும். மனம் தானே அங்க பிரிச்சு வச்சது. மனம் எப்ப இல்லையோ அப்ப உடல், ஆன்மா, எல்லையற்ற சைத்தன்யம். ஏன்னா நம்ம இங்க ஃபீல் பண்ணிட்டோம், அந்த எம்டிய நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோம். தியானத்துல நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? ஃபீல் பண்ணிருக்கிறோம். அவங்க மந்திரங்கள் சொன்னாங்க. மந்திரங்கள் கூட நீங்க உச்சரிக்க உச்சரிக்க ஒரு சைலண்டான ஸ்டேஜுக்கு அதுக்கப்புறமா போயிடுவோம். சொல்லிட்டே இருப்போம். ஆனா நம்மளையே மறந்து ஒரு சைலண்டான ஸ்டேஜுக்கு தான் அது போய் நிற்கும். வந்து மனம் கரைஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுடைய உடலும் ஆன்மாவும் ஒன்றாக இணைந்து விடும். எப்போ நீங்க ஆன்மாவின் உணர்வுகளை புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த எல்லையற்ற சைத்தன்யத்துக்கு கூட நீங்க கனெக்டிவிட்டி ஆயிடுவீங்க. சோ இந்த மூச்சை நாம கவனிக்கிறதன் மூலமா இயல்பாவே நாம வந்துட்டு நம்மளுடைய ஆன்மாவை அவங்க சொல்ற வெற்றிடத்தை நம்மளால போய் ரீச் பண்ண முடியும். எதையும் நாம மிஸ் பண்ண மாட்டோம். ஆனா தியானத்தை மட்டும் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். நம்ம தூங்கலைன்னா உடம்பு டயர்ட் ஆயிடும். இதுக்கெல்லாம் எல்லா காரணத்தையும் தேடுது மனம் வந்துட்டு. ஆனா தியானத்துக்கு காரணத்தை தேடாது. எப்படி ஏமாத்தலான்றதுக்கு தான் காரணத்தை தேடும். ஏன்னா மனம் அங்க இல்லாம போகுது. எப்படி ஒருத்தர் இல்லாம போகிறத அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? அதை தான் மனம் செய்யுது. ஆனா அந்த மனம் கூட ஒரு விதத்துல உயர்வானது. எப்படி படைப்புகள் அப்படிங்கிறது நடக்குது? அங்க மனம் வேலை செய்யுது. எப்படி வேலை செய்யுதுன்னா தேவையான நேரத்துல எது தேவையோ அந்த நேரத்துல மட்டும் அந்த கிரியேஷனுக்காக அந்த சிந்தனையின் வடிவமாக அந்த மனதை அவங்க உபயோகிப்பாங்க. மத்த நேரத்துல அந்த மனம் அப்படிங்கிறது சைலண்டா இருக்கும். அதுதான் நம்ம மனச நம்ம கண்ட்ரோல்குள்ள வச்சுக்கிறது அப்படின்னு சொல்றது. நான் சிந்திக்கிறேன்னா அது எனக்கு தெரியணும், நான் பேசுறேன்னா அது எனக்கு தெரியணும். நான் ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டா கூட அது என்னுடைய உணர்வோட தான் இருக்கணும். அது வந்துட்டு போய் சண்டை போட்டுட்டு வந்துட்டு ஐயோ நான் ஏன் இப்படி பேசுனேன், எப்படிதான் என் புத்தி தான் எங்கதான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு தலையை சொரிஞ்சிட்டு இருக்க கூடாது. எதை செஞ்சாலும் என்னுடைய உணர்வோட நான் செய்யணும். அதுதான் கான்சியஸ் மைண்ட். சோ அந்த உணர்வோட நாம செய்யும் போது மனம் அப்படிங்கிறது இருக்காது. உடல் ஆட்டோமேட்டிக்கா ஆன்மாவின் உணர்வுல இருந்து நம்மளுடைய வேலைகளை செய்யும். ஆன்மாவின் உணர்வுன்றது என்ன? மகிழ்ச்சியான நிலை. அந்த மகிழ்ச்சியோட நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் இன்னும் பல மடங்கு மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எதை நாம கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். அந்த மும்மூர்த்தி தத்துவம், மும்மூர்த்திகள் அப்படிங்கிறது இந்த மூணு தான் மாஸ்டர்ஸ். உடல், ஆன்மா, உடல் உணர்வுகள், ஆன்மாவின் உணர்வுகள், எல்லையற்ற சைத்தன்யம். இதுதான் மும்மூர்த்திகள். சோ இந்த மும்மூர்த்திகளை நாம வந்துட்டு ரீச் பண்ணணும். அதுக்கு தடையா இருக்கிற இந்த மனதை நாம காலியாக்கணும். அத காலியாக காலியாக நமக்குள்ள அந்த அமைதி கிடைக்கும், அந்த கனெக்டிவிட்டி கிடைக்கும். மனதால என்ன பண்ணுது, அது எல்லாமே தனித்தனியா இருக்கு. அந்த மனம் எம்டி ஆகும்போது அது எல்லாமே ஒண்ணுத்துக்கு ஒண்ணு கனெக்டிவிட்டியா இருக்கிறது தெரியும். அந்த நிலைக்கு நாம போகும்போது எல்லையற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறது நமக்குள்ள ஈஸியா கனெக்ட் ஆகும் மாஸ்டர்ஸ். இன்னும் நாம பார்க்க வேண்டியதை நாளைக்கு பார்க்கலாம். Thank you.